வணக்கம், கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முப்பது ரூபாய் லாபத்துக்காக ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்திய பல்பொருள் அங்காடி. வெள்ளத்தில் சிக்கிய பேருந்தில் உயிரிழந்த யாழ் இளைஞனுக்கு இழப்பீடு. நீண்ட நாட்களுக்கு பின் தங்க விலையில் சடுதியான வீழ்ச்சி. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட வழிபாட்டு தலங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய். அனர்த்தத்தினால் காணாமல் போன இருநூற்றி மூன்று பேருக்கு மரண சான்றிதழ். யாழில் இளம் தாய் தீ விபத்தினால் உயிரிழப்பு. இறுதிப்போரின் அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுமாறு அரசை கோரும் நாமல். அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு குடிநீர் விற்றதாக குற்றம் ஒப்புக்கொண்ட பல்பொருள் அங்காடிக்கு நுவரெலியா நீதவான் நீதிமன்றம் ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. நீதிமன்ற அதிகாரிகளின் கூற்றின்படி குறித்த பல்பொருள் அங்காடி நூறு விலை கொண்டு குடிநீர் போத்தலை நூற்றி முப்பது ரூபாவிற்கு விற்றுள்ளது. இந்நிலையில் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகாரிகள் நடாத்திய விசாரணையை தொடர்ந்து அந்த நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஒழுங்குபடுத்தப்பட்ட சில்லறை விலை நிர்ணயத்தை மீறியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இதனையடுத்து அத்தியாவசிய பொருட்களின் விலையை அதிகமாக நிர்ணயத்திற்காக நுவரெலியா மாவட்டத்தில் சமீபத்தில் விதிக்கப்பட்ட அதிகபட்ச அபராதங்களில் ஒன்றாக இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவத்தில் உயிரிழந்த யாழ்ப்பாண இளைஞனுக்கு முதற்கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தனியார் நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றிய தணிகாசலம் பத்மநிகேதன் முப்பத்தி ஆறு வயதுடைய இளைஞன் கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் பேருந்தில் சிக்குண்ட போது உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் பேரிடரில் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்திருந்த நிலையில் முதற்கட்டமாக இளைஞனின் குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த வார இறுதி முதல் தங்க விலையில் மாற்றம் எதுவும் ஏற்படாத நிலையில் இன்று மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்று ஆயிரம் ரூபாவினால் குறைந்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து ஒன்பதனாயிரத்து இருநூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராமின் விலை முப்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை வெள்ளி கிராம் ஒன்றுக்கு எண்ணூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பேரிடர் காரணமாக அனர்த்தத்திற்குள்ளான அனைத்து வழிபாட்டு தலங்களையும் துப்புரவு செய்து வழமைக்கு கொண்டுவர அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய வழிபாட்டு தலங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதற்குரிய யோசனையை ஜனாதிபதி முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் ஹாட்லி கல்லூரியின் தமிழ் ஆசிரியையொருவர் வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். நாற்பத்தி மூன்று வயதான குறித்த ஆசிரியரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வேளை மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் இரு பிள்ளைகளின் தாயார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரனர்த்தத்தில் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்ட இருநூற்றி மூன்று நபர்களுக்கு மரண சான்றிதழ்கள் வழங்கப்படும் என பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திடீர் அனர்த்தம் ஏற்பட்டு இரண்டு வாரங்களுக்கு பின்னரும் ஒரு நபர் காணாமல் போயிருந்தால் மேலதிக தகவல் எதுவும் கிடைக்காத பட்சத்தில் அவருக்கு மரண சான்றிதழ்கள் வழங்கும் வசதி சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பு டிசம்பர் இரண்டாம் தேதி வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜலதீபன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நடவடிக்கை பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசாங்க இழப்பீட்டு செயல்முறையை விரிவுபடுத்தவும் உதவும். காணாமல் போனவர்களுக்கு மரண சான்றிதழ்களை வழங்குவதற்கான சட்ட ஏற்பாடுகள் தற்போது நடைமுறையில் உள்ளன. ஒரு குடியிருப்பாளர் அனர்த்தம் காரணமாக காணாமல் போனதை கிராம உத்தியோகத்தர் உறுதிப்படுத்தியவுடன் மாவட்ட பிரதி பதிவாளர் சான்றிதழை வழங்க அதிகாரம் பெறுவார். ஆட்சேபனைகள் எதுவும் பெறப்படாவிட்டால் பிரதேச செயலாளர் விண்ணப்பத்தை ஒப்புதல் அளிக்கலாம். இதன் பின்னர் பிராந்திய பிரதி அல்லது உதவி பதிவாளர் நாயகத்தினால் அந்த விண்ணப்பம் செயலாக்கப்படும். அதேவேளை அனர்த்தத்தில் உயிரிழந்ததாக கூறப்படும் அறுநூற்றி பதினோரு நபர்களில் நூற்றி இருபத்தி ஆறு பேருக்கு ஏற்கனவே மரண சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் பதிவாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இறுதிப் போரின் பின்னர் நடைபெற்ற மீள் குடியேற்றம் மற்றும் மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வந்தமை தொடர்பிலான அனுபவங்களை பெற்றுக் கொள்ளுமாறு மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். அனர்த்த நிவாரணம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளுடனான இறுதிப் போரின் பின்னர் பாரிய மக்கள் வடக்கு முகாம்களில் இருந்தனர். அவர்களை சொந்த இடங்களில் மீள் குடியேற்றம் மற்றும் இயல்பு நிலையை ஏற்படுத்த பாரிய திட்டம் ஒன்று அன்று இருந்தது. அத்தோடு சுனாமியின் போது அழிவடைந்த பாரிய சொத்துக்கள் மற்றும் வர்த்தகத்தை மீள கட்டியெழுப்பவும் முடிந்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் குறுகிய காலத்தில் நடைபெற்றுள்ளன. இவ்வாறான அனுபவங்களை அரசாங்கம் பெற்றுக் கொள்ள வேண்டும்.
அதை விடுத்து எழுபத்தி ஆறு வருட சாபங்களை பேசி வைராக்கியத்துடன் செயற்படுவதில் எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. கடந்த காலங்களில் நாட்டின் தலைவர்கள் செய்தவற்றை உற்று நோக்குங்கள். மில்லியன் இருநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும் பெற்றுக்கொண்டு சும்மா இருக்காமல் இந்த நாட்டில் எவ்வாறு செயற்பட்டார்கள் என்று தேடி பாருங்கள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட அனர்த்தங்களின் போது அரசாங்கம் செய்யப்பட்ட விதம் தொடர்பில் ஆராய்ந்து பாருங்கள். எந்த நேரமும் குறையை பேசி அரசியல் நடத்தாமல் மக்களை விரைவாக மீள் குடியேற்றம் செய்யவும் எனவும் அவர் கூறியுள்ளார். டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கு காரணமாக இலங்கையின் கரையோர பகுதிகளில் நூற்றி நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரம் மாசடைந்துள்ளதாக கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், புத்தளம், கற்பிட்டி மற்றும் கிழக்கு மாகாண கரையோர பகுதிகளே அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் நிலவிய கடும் மழை காரணமாக மண் சரிவுக்குள்ளான அனைத்து பகுதிகளில் இருந்தும் வீடுகளிலிருந்தும் பொருட்களும் குப்பைகளும் ஆறு பள்ளத்தாக்குகளின் ஊடாக இறுதியாக கடற்கரை பகுதியே வந்தடைந்தன. இவை தவிர பருவப்பெயர்ச்சி மழை காரணமாக இந்திய கடல் பகுதியில் காணப்பட்ட குப்பைகளும் நாட்டின் கரையோர பகுதியை வந்தடைந்துள்ளமை கண்காணிப்பு ஒன்றின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த கழிவுப் பொருட்களை அகற்றுவதற்காக கூலி அடிப்படையில் தொழிலாளர்களை பயன்படுத்த தயாராகி வருவதாகவும் இதற்கு குறைந்தபட்சம் மூன்று வாரங்கள் எடுக்கும் என நம்புவதாக கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த குப்பைகள் மற்றும் கழிவுப் பொருட்களை சேகரித்ததன் பின்னர் அவற்றை மீள் சுழற்சிக்கு உட்படுத்துவதற்காக உள்ளூராட்சி நிறுவனங்களின் உதவியை பெற எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.